இருபத்தி எட்டாவது பேஜில் தான் பார்த்துட்ருக்கோம்ப்பா. இது வரைக்கும் பார்த்தோம் லாஸ்ட் ஷார்ட்ஸில். இங்கேருந்து பார்க்கலாம். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம சேர்த்து ஓதலாம். ஷார்ட்ஸில் தான் வந்து இருபத்தி எட்டு, லாங் வீடியோஸில் வந்து இருபத்தி ஒன்பது கூட அப்லோட் பண்ணிட்டோம். போய் பாருங்கள், இன்ஷால்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து நம்ம ஓதிட்டோம். இங்கே ஓதுனதுக்கப்புறம் அந்த ஒரு வார்த்தை மட்டும் சேர்த்து ஓதலாம். தால் மீம் பேஷ் தும் தும் ஹா ஜே he. இது கொஞ்சம் தடிமனான எழுத்து சொன்னோமா, தடிமனாக ஓதணும். ஹி லாம் அலிஃப் ஜபர் லா ஹி லா. அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா, ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஹி லா ஹி லா அந்த மாதிரி ஓதணும். ரா ஜபர் ரா ஹாலி ஜபர் ஹா ரஹா. தடிமனான ஹா. அதுவும் இல்லாமல் அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா வந்திருக்கு, அதனால் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ரஹா ரஹா. இது வந்து ஹரக்கத், இது நீட்டக்கூடாது, இதை மட்டும்தான் நீட்டணும். ரஹா ரஹா அப்படி ஓதணும். ஹாயா ஜப ஹை ரஹா ஹை ரஹா ஹை. இங்கே பாருங்கள், ஜேர் இல்லை, யாயே மத்தா இல்லை, நீட்டக்கூடாது. இந்த வார்த்தை சேர்த்துக்கலாமா? கபூதர். இங்கே நீட்டணும் அப்படின்னு சொன்னோமா, அதற்கான விளக்கமும் லாஸ்ட் ஷார்ட்ஸில் இருக்கும், போய் பாருங்கள். கபூதர் தும் ஹிலா ரஹா ஹை கபூதர் தும் ஹிலா ரஹா ஹை அந்த மாதிரி ஓதணும். வாவ் ஹா பேஷ் உஹ் உஹ் அந்த மாதிரி ஓதுறோம். தால் சீன் ஜப தஸ் தஸ் பா ஜப ப ரா ஜா ஜப ரஸ் பா ரஸ் பா ரஸ் காஃப் அலி ஜப கா. இது எல்லாமே வந்து ஹரக்காத் தான், இது எதுவுமே வந்து நம்ம நீட்டி ஓதலை. அலிஃப் ஜபர் அலிஃபே மந்தா, இங்கே தான் முதல் முறை அலிஃபே மந்தா வந்திருக்கு இந்த வாக்கியத்திலேயே, அதனால் இதை மட்டும் வந்து நீட்டி ஓதணும். கா அந்த மாதிரி ஓதுறோம். ஹாயா ஜப ஹை, ஜேர் வரலை, யாயே மந்தா இல்லை, நீட்ட தேவையில்லை, ஹை அந்த மாதிரி ஓதுறோம். ஓஹ் தஸ் பரஸ் கா ஹை ஓஹ் தஸ் பரஸ் கா ஹை. நீங்கள் வந்து புதுசாக ஓதுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு வார்த்தையாக கூட ஓதலாம். குர்ஆன் ஓதி ஓதி பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அப்படியே வரும் அந்த வரிசை ஃபுல்லாக. புதுசாக ஓதுறவங்க நிறுத்தி நிதானமாக ஓத பழகிட்டு அப்புறமா நீங்கள் வந்து ஃபுல் வாக்கியமும் ஒரு லைன் ஃபுல்லாக ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.